வணக்கம் நண்பர்களே, நேற்று கேட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு அதில் சீஃப் கெஸ்டா வர போற அந்த மூணு அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்கலாமா? அக்ஷால், எமிமா அண்ட் அனிதா. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி நீங்களும் நம்ம கிராமத்துக்கு அதில் சிறப்பு விருந்தினரா வரணும்னா நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்க போற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. உங்க பேரு நாளைக்கு நம்ம வீடியோல வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். வீடியோ பாருங்க, வாங்க போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்க. வாங்க போவோம். அட என்னடி அனிதா இது, எப்போ வந்தாலும் இந்த ரேஷன் கடையில் ஒரே கூட்டமாக தான் இருக்குது. 1ஆம் தேதி வந்தாலும் கூட்டம், 15ஆம் தேதி வந்தாலும் கூட்டமாக இருக்குது. அட ஆமாக்கா, ஜாமான் வாங்க வந்தாவே அது இல்லை இது இல்லைங்கிறான். ஒவ்வொரு ஜாமாக்கும் ஒவ்வொரு நாள் வர வேண்டியதாக இருக்குது. என்னத்தை செய்ய? நான் 4 நாளைக்கு முன்னாடி தான் பருப்பு வாங்கிட்டு போனேன், எண்ணெய் இல்லைன்ட்டான். அதான் எண்ணெய் வாங்க வந்தேன். அது எப்படி தான் இல்லாமல் போகுமோ? இத்தனை காடுக்கு இத்தனை பொருள்னு கவர்மெண்ட் அனுப்ப தான் செய்கிறாங்க. இவங்க நடுவில் என்னென்ன பண்ணுறாங்களோ யாருக்கு தெரியும்? வெயில் வேற மண்டையை பொளக்குது. இங்கே நின்று வாங்கிட்டு போகிறதுக்குள்ள அசந்து போயிடும் உடம்பே. ஏண்டி அனிதா, சமைச்சு வச்சுட்டு வந்தியா வீட்டில்? நான் காலையிலே சமைச்சிட்டேன்க்கா. பிள்ளைங்களாம் பள்ளிக்கூடத்துக்கு போகணும்ல, அதனால சமைச்சிட்டேன். நான் இனி தாண்டி போய் சமைக்கணும். தமிழை செய்ய சொன்னேன், என்ன செஞ்சிட்டு இருக்கான்னு தெரியல, செஞ்சாலா இல்லையான்னு. லதாக்கா, அது உங்க தம்பி செல்லாண்டி தானே? ஆமாண்டி அனிதா, இந்த பொசக்கட்ட பையன் எதுக்கு இங்க வாரான்? உங்களை தான் பார்க்க வராரு போல லதாக்கா. என்னத்துக்கு என்ன பார்க்க வரான்? அவன் எனக்கு தம்பியும் கிடையாது, நான் அவளுக்கு அக்காவும் கிடையாது. சீ, நீ பேசாம இருடி.
அக்கா அக்கா.
ஏய் யாரா நீ முதல்ல? அக்கா அக்கா உட்காந்துட்டு போடா முதல்ல இங்க இருந்து. லதாக்கா பொறுமையா பேசுங்கக்கா, ஆள்லாம் இருக்காங்க. என்ன தனித்தா பொறுமையா பேசுறது? இவன் யாருன்னே எனக்கு தெரியாது. முதல்ல இங்க இருந்து கிளம்ப சொல்லு, போடா முதல்ல.
அக்கா, நீ என் மேல கோவத்துல இருக்கிறது உண்மைதான், நியாயம்தான். அதுக்காக என்ன மன்னிக்க கூடாதா? என் பையன் தப்பு என்ன தப்புக்கு நான் என்னக்கா பண்ணுவேன்?
ஏண்டா உன் பையனும் நீயும் உன் குடும்பமும் சேர்ந்து எவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிருக்கீங்க. மன்னிக்க கூடிய தப்பா பண்ணிருக்கீங்க நீங்க.
அக்கா தயவு செஞ்சு மன்னிச்சிருக்கா. எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியாதுக்கா. சுரேஷ் இப்படி பண்ணுவான்னு தெரிஞ்சிருந்தா உன்கிட்ட அன்னைக்கே சொல்லியிருப்பேன்க்கா.
நீ ஒரு வாரத்துல மன்னிப்புன்னு கேட்டா எல்லாம் சரியாயிடுமா? என் பிள்ளைய வந்து பாருடா எப்படி இருக்கான்னு. என் குடும்பமே உடஞ்சு போயிருக்கு. நீங்க வரதுக்கு முன்னாடி என் குடும்பம் காசு பணம் இல்லைனாலும் நிம்மதியா சந்தோஷமா இருந்த குடும்பம் இப்ப எல்லாம் தலைகீழா மாறிடுச்சு தெரியுமா?
அக்கா புரியுதுக்கா, நடந்தது நடந்துருச்சுக்கா, விட்டுருக்கா, என்ன உன் தம்பியா ஏத்துக்கக்கா.
அடச்சி வாயை மூடுறா. நீ எனக்கு தம்பியே கிடையாது, உன்னை நான் தலை முழுகிட்டேன். என் புருஷன் அப்படி உடஞ்சு போயிருக்காருடா. அந்த மனுஷன் எப்போதும் தைரியம் சொல்றவரு இன்னைக்கு உடஞ்சு மூலையில உட்காந்துருக்காரு. வெளியே போவே சங்கடப்படுறாரு தெரியுமா? ஒரு பொம்பளை பிள்ளை கல்யாணம்னா அவங்க ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் எவ்வளவு அசிங்கம் தெரியுமா? இனிமே என் மவளை யார் கட்டிப்பா சொல்லு நீ?
அக்கா அக்கா அப்படிலாம் சொல்லாதக்கா. நீ என்ன மன்னிச்சிருக்கா. நான் மாமா கிட்ட வந்து பேசுறேன்க்கா. நம்மளாம் ஒரே குடும்பம் தானே, உறவு விட்டு போயிருமா?
என் மவ அப்பயே சொன்னா இந்த குடும்பம் வேணாம் வேணான்னு. நான் தான் கேட்கல. தம்பி உறவு வேணும், தம்பி மவனை எடுத்தா நமக்கு நல்ல பிள்ளையா இருப்பான், நமக்கு ஆம்பளை பிள்ளை இல்லையேன்னு நினைச்சு உன்னை உன் உறவை வளர்த்துக்கலான்னு தான் கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சேன். ஆனா கடைசியில என் குடும்பத்து மேல மண்ணள்ளி போட்டீங்களேடா, நாசமா போறவங்களா. லதாக்கா லதாக்கா ஏன்க்கா கத்துற? விடுக்கா, அது ரேஷன் கடைக்கா. விடுறி அனிதா, என் வயித்தெரிச்சல் எனக்கு தான் தெரியும். யாருக்கிட்ட போய் புலம்பேன்னு சொல்லு. வீட்டுல எவ்வளவு மல்லு கட்டிட்டு இருக்கேன் தெரியுமா? அந்த புள்ள முகத்தை பார்க்க முடியல என்னால. அந்த புள்ள கல்யாணம் வேணாம் வேணாம்னு சொல்ல சொல்ல நான் தான் வற்புறுத்தினேன். இப்ப அந்த புள்ளைய எப்படி பாக்குறது சொல்லு?
அக்கா அக்கா மன்னிச்சிருக்கா. உன் காலில் வேணாலும் விழுறேன்க்கா, மன்னிச்சிருக்கா.
அடிச்சு எந்திரா முதல்ல. என் காலை தொடறது கூட உனக்கு அருகது கிடையாது. எந்திரி முதல்ல, எந்திரி. செல்லாண்டி என்ன, எந்திரிங்க எந்திரிங்க, எல்லாரும் பாக்குறாங்க.
அக்கா, அம்மா செத்து போனதுக்கு அப்புறம் நீ தானக்கா எனக்கு அம்மாவா இருந்த. இப்படிலாம் சொல்லாதக்கா.
அட வாய மூடுறா. இனிமே அக்கான்னு என் வீட்டு படுக்க வந்த அப்படிதான் மரியாதை உனக்கு சொல்லிப்புட்டேன். நாங்க உயிரோட இருக்கோமான்னு செத்து போனோமான்னு விசாரிக்க சொன்னாலா உன் பொண்டாட்டி? அதுக்கு தானே வந்திருக்க.
அப்படிலாம் இல்லக்கா, எனக்கு எங்க அக்கா முக்கியம், அதான் தேடி வந்தேன்.
இங்க பாரு, இனிமே நீ எனக்கு தம்பியும் கிடையாது, நான் உனக்கு அக்காவும் கிடையாது. என் தம்பி என்னைக்கோ செத்து போயிட்டான் சரியா? இனிமே நான் ஒருத்தி தான். எனக்கு யாரும் வந்து நிக்க வேணாம். நான் செத்தா கூட எனக்கு கோடி துணி நீ போட வேணாம். முதல்ல இங்கேருந்து கிளம்பு. அனிதா, நான் அப்புறம் ஜாமான் வாங்கிக்கிறேன், நீ வாங்கிட்டு வாடி.
என்னக்கா இப்படி சொல்ற? அக்கா நில்லுக்கா.
வந்துட்டான் மன்னிப்பு கேட்டு என் மவ வாழ்க்கையை சீரழிச்சிட்டு. சீ.
ஏய் இசை, நான் உனக்கு கொண்டு வந்திருக்கேன்டி, காட்டவா?
என்னடி அக்ஷால், காட்டு.
ஏய் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது சரியா?
சரிடி அக்ஷால், காட்டு.
இங்க பாரு.
ஏய் இது என்னடி?
இது என்னன்னு தெரியல இசை, நல்லா பாரு.
ஏய் ஷக்கலக்கா பூம் பூம் பென்சில் தானே இது? மேஜிக் பென்சில் தானே?
ஆமாண்டி.
ஏய் அக்ஷால், உனக்கு எப்படி கிடைச்சிச்சு?
அண்ணாச்சி கடையில வித்துச்சுடி, நான் வாங்கிட்டு வந்தேன்.
என்ன சொல்ற அக்ஷால், அண்ணாச்சி கடையில வித்துச்சா? ஏய் இது வரைஞ்சா நம்ம வரைஞ்சதெல்லாம் கிடைக்கும்னு சொல்லுவாங்களே, உண்மையாடி? நீ ட்ரை பண்ணியா?
இல்லடி இசை, எனக்கு பயமா இருக்கு, நான் ட்ரை பண்ணல.
ஏய் அக்ஷால், ட்ரை பண்ணுவோண்டி, இதுல என்ன வரைஞ்சாலும் கிடைக்கும்.
அப்படியா? சரி என்ன வரையலாம் சொல்லு.
சாக்லேட் வரையலாமா?
ஐயா, சாக்லேட் நீ தின்னதே இல்லையா? வேற ஏதாவது சொல்லு.
நீ யோசிடி அக்ஷால்.
பெருசா வரையலாம், பெருசா கேட்கலாம். ஏய் கார் வரையலாமா?
ஏய் அக்ஷால், கார் கீர் ஒருவேளை இங்க வந்துருச்சுன்னா கிளாஸ் ரூமே அடைச்சிருமே, அப்ப மிஸ் வந்து திட்டுவாங்க.
ஆமால, கார் வந்துச்சுன்னா இங்க நிக்கவே இடம் இருக்காது. சரி, வேற என்ன வரையலாம்?
நமக்கு Dress எல்லாம் வரையலாமா?
ஏய் இசை, நல்லதா ஏதாவது சொல்லுடி. அப்ப Dress வரைஞ்சு Dress ஃபுல்லா அந்த ரூம் ஃபுல்லா வந்துட்டா அப்புறம் என்ன பண்ண Dress வச்சு?
ஆமால, சரி வேற என்ன வரையலாம்?
ஏய் இசை, எனக்கு ஒரு ஐடியாடி. பேசாம அந்த பூதத்தையே வரைஞ்சிடலாமா? அந்த பூதம் வரைஞ்சா யார் கண்ணுக்கும் தெரியாது, நமக்கு மட்டும் தான் தெரியும். ஆனா நம்ம என்ன கேட்டாலும் தரும்.
அக்ஷால் நிஜமாவா? அப்ப அந்த பூதத்தையே வர, பூதம் வந்து நம்ம என்ன கேட்டாலும் செய்யும்ல, யார் கண்ணுக்கும் தெரியாது. வரையலாம் வரையலாம்.
சரி, ஒரு பேப்பர் எடு, வரையலாம். ஏய் நல்லா வரடி. ஏய் இசை, அக்ஷால்.
என்னடி அக்ஷால், பூதத்தை வரைய சொன்னந்தான், அதுக்குன்னு இந்த பூதம் வந்திருக்கு.
ரெண்டு பேரும் படிக்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மிஸ், அது இல்ல, பூதம் வரைஞ்சோம், பூதமே வந்துருச்சு மிஸ். பூதமா? என்ன பூதம்?
மிஸ், அக்ஷால் அலாவுதீன் பூதம் வரைஞ்சா, ஆனா பூதத்துக்கு பதிலா நீங்க வந்துட்டீங்க மிஸ்.
ரெண்டு பேத்துக்கும் கெட் அவுட், வெளிய போங்க ரெண்டு பேரும்.
Sir, Pandi sir.
யாரு? யார் வேணும்?
மேடம், பாண்டி சார் இல்லையா?
மாமா எதுக்கு நீ கேக்குற? ஆமா, நீ யாரு? நீ அந்த எமிமா தானே? எங்க பெரிய மாமா கிட்ட அக்கவுண்டன்ட்டா வேலை பார்க்கற தானே?
ஆமா மேடம், நான் எமிமா தான்.
அது சரி, நீ எதுக்கு பாண்டி மாமா பார்க்க வந்திருக்க? என்ன விஷயம்?
அது வந்து ஒன்றும் இல்லை மேடம், சும்மா தான்.
என்ன சும்மானு மழுப்புற? ஏதோ விஷயமா தானே பார்க்க வந்திருக்க, என்னன்னு சொல்லு.
ஒன்றும் இல்லை மேடம், கொஞ்சம் கணக்கு வழக்கு பற்றி பேசணும், அதான் வந்தேன். நான் சார்கிட்டே பேசிக்கிறேன். அவர் வீட்டில் இல்லையா?
இல்ல, அவர் வீட்ல இல்ல.
ஓகே மேடம், நான் கிளம்புறேன். அவர் வந்தோன்னே பேசிக்கிறேன்.
இல்ல, இவ மூஞ்சி சரியில்லை. எமிமா நில்லு.
சொல்லுங்க மேடம்.
ஏதோ சொல்ல வந்துட்டு மறைக்கிற, என்னன்னு சொல்லு. சொல்லுங்கறேல, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். பாண்டி மாமாட்ட என்ன சொல்லணும்னு சொல்லு, நான் சொல்லிக்கிறேன்.
ஐயோ, இவங்க வேற கேட்டுக்கிட்டே இருக்காங்களே.
எமிமா, யோசிக்காம உண்மையை சொல்லு.
ஜோதி மேடம், அது வந்து சாரு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி 1 லட்ச ரூபா பணம் கேட்டு வந்தார்.
என்னது, பாண்டி மாமாவா? பாண்டி மாமா உன்கிட்ட பணம் கேட்டு வந்தாரா?
ஆமாம் மேடம், ஆனால் அப்பாவுக்கு தெரியக்கூடாது, தெரியாமல் கணக்கு எழுதி வை, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போனார். இப்போ பெரிய வந்து என்கிட்ட கணக்கு கேட்குறாரு. அதில் என்ன எழுதுறது என்ன சொல்கிறதுன்னு தெரில. அதான் பாண்டி சாரை பார்த்து கேட்டுட்டு போகலான்னு வந்தேன்.
என்னது, பெரிய மாமாக்கு தெரியாம மாமா பணம் எடுத்திருக்காரா? இருக்கவே இருக்காதே, அப்படி பண்ண மாட்டாரே. எப்ப எடுத்தாருன்னு சொன்ன?
ஒரு வாரம் ஒரு 10 நாள் இருக்கும் மேடம்.
அப்படியா? சரி சரி, நீ போ, நான் பாண்டி மாமா வந்தோனே உனக்கு ஃபோன் பண்ண சொல்றேன்.
Okay madam, thank you.
Pandi மாமா அப்படிலாம் பண்ணவே மாட்டாரே, எதுக்காக பணம் எடுத்தாரு? அது வீட்டுக்கு தெரியாம.
ஏ ஜோதி, என்னடி இங்க நின்று யோசிச்சுட்டு இருக்க?
அம்மா, நம்ம பெரிய மாமா கிட்ட அக்கௌண்டன்ட்டா ஒருத்தி வேலை பார்க்கறாள் எமிமா, அவ வீட்டுக்கு வந்திருந்தா.
சரி, அதுக்கு என்ன இப்ப?
அவ வந்து பாண்டி மாமா பார்க்கணும்னு சொன்னா. என்ன விஷயம் கேட்டா, பாண்டி மாமா பெரிய மாமாக்கு தெரியாம 1 லட்ச ரூபா நம்ம அக்கௌண்ட்ல இருந்து எடுத்திருக்காரு.
என்னடி சொல்ற? நெசந்தானா? அண்ணனுக்கு தெரியாம பாண்டி எதுக்கு எடுக்கணும்? அண்ணனே தருவாரே கேட்டா.
அதாம்மா எனக்கு இடிக்குது. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. அது ஒரு வாரத்துக்கு முன்னாடின்னு சொல்றா. அப்பதானே இந்த தமிழ் செல்வி கல்யாணத்துல பண பிரச்சனை வந்துச்சு. கூல் சுரேஷ் கூட என்னென்னமோ போலீஸ் ஸ்டேஷன் என்னென்னமோ உளறிட்டு இருந்தானே, அந்த நேரம் தான் அது.
அப்ப நீ என்ன சொல்ல வர? பாண்டி தமிழ்ச்செல்விக்கு பணம் கொடுத்துருக்கான்னு சொல்ல வரியா?
இருக்கலாமா, அந்த தமிழ் செல்வி குடும்பமே பணம் பணம் தானே அலையுது. பணத்துக்காக தானே பாண்டி மாமாவே காதலிச்சா. இருக்கலாம், அவளுக்கு இருக்கு.
சரி சரி, இது எதுவும் அண்ணன்ட்ட சொல்லாதடி. அப்புறம் நம்ம போட்டு கொடுத்தோம் நினைப்பான் பாண்டி. அப்புறம் கல்யாணத்துக்கு வேணாம் வேணாம்னு சொல்லிடுவான். இதை இதோட விடு. அதான் அவ கல்யாணம் நின்றுச்சுல, உனக்கும் சீக்கிரம் பாண்டிக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ண சொல்றேன், விடு.
சரிம்மா, நீ போ, நான் பாத்துக்கிறேன். தமிழ்ச்செல்வி, எங்க மாமா கிட்டே பணம் வாங்கி உன் கல்யாணத்தை நடத்தலான்னு பாத்துட்டியா? இருக்குடி, உனக்கு இருக்கு, வரேன் இரு.
எங்க அந்த நெட்ட கொக்கு எங்க போனை வச்சுட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்காளோ? இந்த ஆள் ஏன் இப்படி உட்காந்துருக்காரு? ஏங்க ஏங்க, என்ன மூஞ்சியே சரியில்லை, ஏன் இப்படி உருன்னு உட்காந்துருக்காரு? யோ மாமோய், என்னயாச்சு?
சொல்லுடி பொன்வண்டு, என்ன?
ஏன் ஒரு மாதிரி உட்காந்துருக்க, என்னாச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, சொல்லு.
இல்லையே, உன் மூஞ்சே சரியில்லையே, எதையோ பறி கொடுத்த மாதிரி உட்காந்துருக்க, என்னன்னு தான் சொல்லு. எனக்கு தெரியாத உன் மூஞ்ச பார்த்தா.
ஒண்ணும் இல்லடி, எங்க அக்காவை ரேஷன் கடையில பார்த்தேன்.
என்னது, உங்க அக்காவை ரேஷன் கடையில பாத்தியா? நீ எதுக்கு அவளை பார்த்த? நீ எதுக்கு அங்க போன?
இல்ல பொன்வண்டு, வர வழியில ரேஷன் கடையில நின்னுட்டு இருந்துச்சு, அதான் பார்த்தேன்.
அது சரி, அதுக்கு எதுக்கு மூஞ்ச தூக்கிட்டு உட்காந்துருக்க? என்ன சொன்னா உங்க அக்கா?
பாவுண்டி, எங்க அக்கா குடும்பமே உடஞ்சு போய் கிடக்குது போல. எங்க அக்கா ஒரே அழுவ, என்னை மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிருச்சு, என் முகத்திலே முழிக்காதன்னு சொல்லிருச்சு.
நீ அவள்கிட்ட போய் கெஞ்சினியோ, அக்கா என்ன மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு? உனக்கு தேவையா இதெல்லாம்?
என்னடி மொட்டச்சி இப்படி பேசுற? என்ன இருந்தாலும் அது என் கூட பிறந்த அக்கா.
இந்த பாரியா, கூட பிறந்த அக்காலாம் தலை முழுவியாச்சு சரியா? அதான் அந்த கல்யாணம் நின்றுச்சுல, அவளும் உன்னை துரத்தி விட்டால, நம்ம தான் தனியா வந்துட்டோம்ல, அப்புறம் என்ன அக்காவுக்கு உட்காந்துட்டு?
பொன்வண்டு, நீ செத்த வாயை மூடு. எல்லாம் உன் மகனாலதான். இந்நேரம் தமிழ் செல்வி கழுத்துல சுரேஷ் தாலி கட்டியிருந்தானா நம்ம குடும்பமும் அக்கா குடும்பமும் எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கலாம் சொல்லு. எல்லாம் இவனால கெட்டு குட்டிச்சராகி இப்ப எங்க அக்காவும் என்னை மன்னிக்க மாட்டேன்ருச்சு.
யோ, இப்போ உங்க அக்காவால நமக்கு என்ன 10 பைசா பிரோஜனமா? ஏதோ அவளை கல்யாணம் பண்ணா அந்த வீடு கிடைக்குமேங்கிறதுக்காக தான் அவளை கல்யாணம் பண்ண வைக்கலாம்னு சொன்னேன். அதுவும் இப்போ இல்லைன்னு ஆயிடுச்சு. அதான் அதுக்கு போட்டி போட்டு ஒருத்தி நட்டச்சி வந்துட்டாளே, அதுக்கு என்ன பண்றது?
எல்லாம் உன் மகன் மேல உள்ள தப்பு தான். அவனை நீ கண்டிக்கவே மாட்டேல. எத்தனை பொண்ணுங்களை அவன் ஏமாத்துவான் சொல்லு.
என்னம்மா என்னை பத்தி பேச்சு அடிபடுது?
ஆமாண்டா, உன்னாலதான் உங்க அப்பாவும் உங்க அத்தையும் பிரிஞ்சாங்களாம். இனிமே ஒண்ணு சேர முடியாதான். சாவித்திரியும் ஜெமினி கணேசன் நினப்பு.
சொன்னாலும் சொல்லாட்டி இவனால தானே எங்க அக்கா நானும் பிரிஞ்சோம். ஒழுங்கா நீ தமிழ் செல்வியை கல்யாணம் பண்ணியிருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா? அந்த பொண்ணையும் ஏமாத்தி இந்த பொண்ணையும் ஏமாத்தி இப்ப எங்க அக்கா குடும்பத்துல சேரவே முடியாத மாதிரி ஆக்கிட்டேலடா.
அப்பா இப்போ என்ன கெட்டு போச்சு? அப்படிதான் கோவத்தில் இருப்பாங்க. நாளைக்கு நல்லது கெட்டதெல்லாம் போக மாட்டீங்களா என்ன? விடுங்க.
டேய் சுரேஷ், அவங்க குடும்பமே நமக்கு தேவையில்லை, விட்டுரு. அவங்க பாட்டுக்கு அவங்க இருக்கட்டும், நம்ம பாட்டுக்கு நம்ம இருக்கோம். நமக்கு என்ன வாழ தெரியாதா என்ன?
யோ, உனக்கு உங்க அக்கா தான் வேணும்னா உங்க அக்கா வீட்டோட போயிடு, எங்களை மறந்துரு.
நல்லது சொன்னாவே நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. இந்தோ இவன் இன்னும் வேலை வெட்டிக்கு போகாம இங்கேயே திரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அடுத்தது வந்த பொண்ணு விட்டுட்டு போக போகுது. அப்பதான் உங்களுக்கு எல்லாம் தெரியும். கடைசியில அனாதையா நிக்க போறீங்க. என்னமோ பண்ணி தொலைங்க.
என்னம்மா அப்பா இவ்வளோ கோவப்படுறாரு?
என்ன இருந்தாலும் கூட பிறந்த அக்கால அந்த பாசத்துல பேசிட்டு போறாரு. அது சரி, நீ இப்படி வேலைக்கு போகாம சுத்திட்டு இருந்தா யாரு காசு தருவா? கூட உன்னோட சேர்த்து அந்த நெட்டச்சியும் கூட்டிட்டு வந்தா அவன் என்னமோ போனை பார்த்துட்டு திரியிறா, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்னு. இதனால எங்க வருமானம் வரப்போகுது சொல்லு? நீ வேலைக்கு போகாம இருக்க.
அம்மா, அவ மாசம் ஒரு 15,000 சம்பாதிப்பாம்மா, விடுமா.
15,000 வச்சு என்ன பண்றது? நாக்கு கூட வலிக்க முடியாது. நீ தான் வேலை வெட்டிக்கு போக வேண்டியதானே?
இல்லைம்மா, நான் வேலைக்கெல்லாம் போகிற மாதிரி இல்லை. ஒரு பிஸ்னஸ் பற்றி யோசிச்சு வச்சிருக்கேன், அது விஷயமா தான் வெளியே போகிறேன்.
பிசினஸ்? அது என்ன பிசினஸ்?
எல்லாம் இந்த ஊருக்கு ஏற்ற பிஸ்னஸ் தான். நான் போயிட்டு வந்துட்டு சொல்கிறேன், நான் வாரேன்.
சரி சரி, போயிட்டு வா. அடியே மருமவளே, ஒரு கப்பு காப்பியை கொண்டு வா.
என்ன தமிழ்செல்வி, எப்படி இருக்க?
இவளா? இவ எதுக்கு இங்க வந்திருக்கா?
இந்நேரம் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிருப்பீங்கன்னு நினைச்சேன். பரவாயில்ல, ஊருக்குள்ள நடமாடிட்டு தான் இருக்கீங்க.
ஏய்,
என்ன உண்மையதானே சொல்றேன். இந்நேரம் எல்லாரும் சேர்ந்து விஷத்தை வாங்கி குடிச்சு செத்து இருப்பீங்கன்னு நினைச்சேன். யாராவது உயிரோட இருப்பாங்களா? பொண்ணு கல்யாணம் நின்னு மணமேடை வரைக்கும் வந்து தாலி ஏறாம திரும்ப போயிட்டா அது அசிங்கம் இல்ல?
ஜோதி, இது எங்க வீட்டு விஷயம், நீ தேவையில்லாம தலையிடாத.
உங்க வீட்டு விஷயம்தான், இருந்தாலும் நாங்களும் இந்த ஊருக்குள்ள தானே இருக்கோம். உனக்குலாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா தமிழ் செல்வி? என் மாமாவை காதலிச்ச, கூல் சுரேஷ் கல்யாணம் பண்ணலான்னு போனேன், அதுவும் நடக்கல. உன் ராசியே இல்ல போல உனக்கு.
ஜோதி, நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க. என் விஷயத்தை தலையிட நீ யாரு?
தமிழ் செல்வி, இந்த கல்யாணம் முடிஞ்சு இந்நேரம் சந்தோஷமா இருப்பேன்னு நான் நினைச்சேன். ஆனா அந்த கல்யாணமும் நின்றுச்சு. அதுவும் ஒரு விதத்துல நல்லதுதான். இனிமே இந்த பொண்ணு ராசி இல்லாத பொண்ணுன்னு நினைச்சு யாருமே மாப்பிள்ளை கொடுக்க மாட்டாங்க.
ஜோதி, நான் கல்யாணமே பண்ணாம கடைசி வரைக்கும் எங்க அப்பாவுக்கு பொண்ணாவே இருந்துட்டு போறேன். அதை பத்தி நீ கவலைப்பட வேணாம்.
அப்படி பொண்ணாவே இருந்துட்டா பிரச்சனை இல்ல, அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்காத, சரியா? கல்யாணம் நின்றுச்சு, திரும்ப பாண்டி மாமா கூட வருவோம், ஒட்டிக்கலாம், காதல் பண்ணலாம், கல்யாணம் பண்ணலாம் மட்டும் நினைக்காத. அது சரி, எங்க மாமா உனக்கு பணம் கொடுத்தாரா? என்னடி கேக்குறல, உம்முன்னு இருக்க? எங்க மாமா எங்க பெரிய மாமாக்கு தெரியாம பணம் எடுத்திருக்காரு, அது உனக்கு தானே வந்து கொடுத்தாரு?
ஜோதி, எங்க அம்மாவோட பணம் தொலைஞ்சிருச்சு, அதை கண்டுபிடிச்சு கொடுத்தாரு. அப்படிதான் எனக்கு தெரியும்.
பணத்தை தொலைச்ச மாதிரி நடிச்சீங்களா இல்ல உண்மையாலுமே தொலைச்சீங்களா? நடிச்சிட்டு எங்க மாமாட்ட பணத்தை புடுங்குறியா? பணத்துக்காக தான் காதலிக்கிறேன்னு சொன்னா நானே உனக்கு அந்த பணத்தை தூக்கி எறிஞ்சிருப்பேனே.
ஜோதி, ஜோதி, ஜோதி.
என்ன தமிழ் செல்வி, உண்மையை சொன்னா கோவம் வருதா? சொல்லு, பணத்துக்காக தானே காதலிச்சுன்னா நானே கொடுத்திருப்பேனே. இதுல உங்க அம்மாவும் வேற கூட்டா?
ஜோதி, உன்னை செருப்பாலே அடிச்சிருவேன்.
ஏய் தமிழ் செல்வி, என்ன திமிருந்தா என்னையே செருப்பால அடிப்பேன்னு சொல்லுவ.
இங்க பாரு ஜோதி, எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு சரியா? என்ன பத்தி பேசினா கூட பரவாயில்ல, எங்க ஆத்தாவை பத்தியோ எங்க அப்பா பத்தியோ பேசுன அம்பிட்டு தான் மரியாதை. யார் பேசினாலும் நான் சும்மா விடட்டேன். நீ யார் எங்க ஆத்தா பத்தி பேசுறதுக்கு?
அப்புறம் எதுக்கு நீ எங்க மாமா கிட்ட இருந்து பணத்தை வாங்கின?
இங்க பாரு ஜோதி, நானா உங்க மாமாட்ட வந்து பணம் கேட்கல. எங்க ஆத்தாவோ எங்க அப்பாவோ வந்து உங்ககிட்ட பணம் கேட்கல சரியா? எங்க ஆத்தா நிஜமாவே பணத்தை பறி கொடுத்துருச்சு, அதை கண்டுபிடிச்சு தரேன்னு தான் சொல்லி வாங்கிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் எனக்கு என்ன எதெல்லாம் தெரியாது.
நல்லா நடிக்கிற தமிழ் செல்வி, என்னமோ போய் தொலை, உன்னை காதலிச்ச பாவத்துக்காக கொடுத்துட்டு போறாருன்னு நினைச்சுக்கிறேன். எனக்கு பணம்லாம் பிரச்சனை இல்லை. இன்னொரு தடவை எங்க மாமா வழியில நீ வரக்கூடாது. கல்யாணம் நின்றுச்சுன்னு திரும்ப ஒட்டிக்கலாம்னு நினைச்ச அம்பிட்டு தான் மரியாதை. நீ பணம் வாங்குற விஷயத்த ஊர் ஃபுல்லா தம்பட்ட அடிச்சிருவேன்.
ஜோதி, தேவையில்லாம பேசாத. நான் யார் வழிக்கும் போறதில்ல. எனக்கு எங்க அப்பாவும் எங்க ஆத்தாவும் தான் முக்கியம், வேற எதுவும் முக்கியம் இல்ல. நீ உன் வழியை பார்த்துட்டு போ.
அப்படியே இருந்துட்டா நல்லது. திரும்பவும் எங்க வீட்டு பக்கம் வந்த நானே உன்னை கொன்னே போடுறேன். உங்க குடும்பத்தையும் சும்மா விட மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோ. போ.
சீ, பணம் இருந்தாலும் உன்கிட்ட எல்லாம் குணமே கிடையாது. ச்சே, தள்ளு.
போடி போ. நான் பேசின பேச்சுக்கு எங்க மாமாவோட காத்து கூட உன் மேல படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். திரும்ப வந்த மானம் கெட்டு உனக்கு இருக்கு.
எம்புட்டு நேரம் ஆச்சு காப்பி கேட்டு என்னத்தை தான் பண்ணி தலையிறாளோ. அடியே இருடி வாரேன். அடியாத்தி, ஐயையோ இடுப்பு போச்சே. ஐயையோ அடியே மருமவளே சீக்கிரம் வாடி. அடியே மருமவளே. அத்தை கூப்பிட்டீங்களா அத்தை? என்னத்தை நடு ஹால்ல நீங்க எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? அடி பாருகத்தி, என்ன பார்த்தா எக்ஸசைஸ் பண்ற மாதிரி அடி இருக்கு. வலிக்குட்டு விழுந்துட்டேன்டி, தூக்குடி. என்னது வலிக்கிட்டு விழுந்துட்டீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க வரேன். எங்க போறா இவ? ஒருவேளை தைலங்கில எடுத்துட்டு வர போறாப்புல தேய்க்க. பரவாயில்ல, இந்த மாமியார் மேல கொஞ்சம் பாசம் வச்சிருக்கா. அடியே கொஞ்சம் சீக்கிரம் வாடி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எங்க அத்தை தடுக்கி விட்டு விழுந்துட்டாங்க. பாவம் வலியில துடிச்சிட்டு இருக்காங்க. அடியே என்னடி பண்ணிட்டு இருக்க நீ? அத்தை இருங்க அத்தை, இது மாதிரி எக்ஸ்க்ளூசிவாக போட்டால் எனக்கு நிறைய லைக்ஸ் வரும், நிறைய கமெண்ட்ஸ் வரும். வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் அழுகுற மாதிரி நடிங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது வலி இருந்தா சொல்லுங்க. எங்க அத்தை பாவம் வலியில துடிக்கிறாங்க. அடியே ரீல்ஸ் ரீட்டா உனக்கு இருக்குடி. அடியே கையை பிடிச்சி தூக்கி விடுறி, வலி உசுர போதுடி. அக்கா உங்க மாமியார் முதுகுல ஏறி நின்று ரெண்டு மிதி மிதிங்க, சரியா போயிடும். ஹோ, என்னது ஏறி மிதிக்கணுமா? அடியே எவடி இப்படிலாம் சொல்றீங்க, அவளுக்கு ஐடியா கொடுக்குறீங்க? அத்தை கவலைப்படாதீங்க, ரெண்டே மிதி தான் சரியா போயிடுமா. என்னோட சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்காங்க. இதோ வரேன் வரேன். ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தானே? அடி பாதகத்தி வலிக்குதுடி வலிக்குதுடி. ஐயோ ஏ இறங்குடி. ஐயோ இருக்கிற வலியும் கூட சேர்க்கிறாளே, இவளை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேனோ? என்ன கொல்றதுக்கு ஐடியா கொடுக்குறாங்களே, என்ன காப்பாத்துங்க.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
நண்பர்களே, எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம எபிசோடு பிடிச்சிருந்துச்சா? சரி, அப்ப கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் இன்னைக்கான கேள்வி என்னன்னு பார்க்கலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, இசை பூதமிடம் என்னென்ன கேட்கலாம் என்று சொன்னாள்? மறுபடியும் சொல்றேன், இசை பூதமிடம் என்னென்ன கேட்கலாம் என்று சொன்னாள்? உங்க பதில சீக்கிரம் நம்ம கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு எபிசோட்ல நீங்க சீஃப் கெஸ்டா வரலாம். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுவீங்க. இந்த எபிசோட பத்தி நீங்க கருத்துக்களும் தெரிவிக்கலாம். சரி, நாளைக்கு வேற எபிசோட்ல பார்க்கலாம். பாய், லவ் you friends.